குணமளிக்கும் ஜபமாலை விசுவாசம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த பிதாவாகிய அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாயகன் ஏசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன் இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து பிறந்து பிளாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மறித்து அடக்கம் செய்யப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர் உயிர்த்தெழுந்தார் எல்லாம் அல்ல பிதாவாகிய சர்வேசுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்தில் இருந்து சீவியரையும் மறித்தவரையும் நடுத்திருக்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் புனிதர்களின் சமுதித பிரயோசனத்தை விசுவசிக்கின்றேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன் சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன் நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன் ஆமேன் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே ஆராதிக்கின்றோ மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆவியான கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இராங்கும் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இராங்கோம் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இராங்கும் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இராங்கும் ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இராங்கம் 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 ஆண்டவரே தாவிதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் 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 நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோம் மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோம் ஆவியான கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே நீர் விரும்பினால் என் நோய்கள் நீங்கும் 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 நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே உம்மை மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆவியான உம்மை ஆராதிக்கின்றோ ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடை என் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையை என் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையை என் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையை என் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் விளிம்பாள் என்னை தொடும் நான் நலம் பெறுவே ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவே ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் விளிம்பாள் என்னை தொடும் நான் நலம் பெறுவே ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடையின் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் ஆண்டவரே உம் ஆடை என் விளிம்பால் என்னை தொடும் நான் நலம் பெறுவேன் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவ என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோம் மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆவியான கடவுளே உண்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவே ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் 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 அடைவே ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நலம் அடைவேன் ஆண்டவரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் நான் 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 நலம் அடைவேன் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆவியான கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தரலோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தரலாம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தரலோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உம் கைகளை என் மீது வைத்தருளோம் நான் புத்துயிர் பெறுவேன் ஆண்டவரே உமது கைகளை என் மீது வைத்தருளும் நான் பெறுவேன் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டுவ என்று மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் தந்தையாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ மைந்தனாகிய கடவுளே உம்மை ஆராதிக்கின்றோ ஆவியான கடவுளே உம்மை திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் தந்தை திருசிலுவை திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம் சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை நற்கரணை ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி நடத்தி காத்திருள்வாராக ஆமேன் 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 அன்பார்ந்த சகோதரிகளே முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரன் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா சொல்லி கூட இந்த பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புத்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை ஜெபமாலை ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகுரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியில ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றமாக ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையானபங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜப்பங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபிக்க